காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முப்பத்தி ஏழு. சாப விமோச்சனம். ரா வேளைகளில் சந்திரன் இல்லாமல் லோகம் பலவிதமாக கஷ்டப்பட்டது. மூலிகைகள் சந்திரிகையாலேயே வளர்பவையாதலால் இப்போது நிலா இல்லாமல் அவை வாடி போனதில் எங்கே பார்த்தாலும் வியாதிகள் உண்டாயின. எத்தனை பார்த்தாலும் போதுமென்ற திருப்தியை தராத பால் நிலவு இல்லாமல் ரசிக ஜனங்கள் வருத்தப்பட்டார்கள். அதனால் தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் லோகத்திடம் பரிவு கொண்டு பிரம்மாவிடம் போய் முறையிட்டார்கள். எப்போதுமே மும்மூர்த்திகளில் முதல்வரான பிரம்மாவிடம்தான் முதலில் போய் வேண்டிக் கொள்வார்கள். அப்போது சில சமயங்களில் அவரே குறை தீர்த்து வைப்பார். சில சமயங்களில் ரொம்ப பெரிய அனுகிரகமாக செய்ய வேண்டியிருந்தால் அப்போது தம்மிடம் பிரார்த்திப்பவர்களை விஷ்ணுவிடமோ ஈஸ்வரனிடமோ அம்பாளிடமோ அழைத்து கொண்டு போய் தாமும் சேர்ந்து முறையிடுவார். இப்படித்தான் புராணங்களில் இருக்கிறது. சந்திரனை மறுபடி ஆகாசத்தில் சஞ்சாரம் பண்ணும்படி செய்ய வேண்டும் என்று தேவ ரிஷிகள் பிரம்மாவிடம் பிரார்த்தித்ததும் அவர் மகா கணபதி கொடுத்த சாபத்துக்கு நான் எப்படி விமோச்சனம் சொல்வது? பரமேஸ்வரனானாலும் முடியாததாச்சே அது. ஆனபடியால் சாபம் கொடுத்தவரையே உபாசியுங்கள், அவர் காலிலேயே விழுந்து பிரார்த்தனை செய்யுங்கள். அவருக்கு உகந்த திதியாக சதுர்த்தியில் நக்த விரதம் இருந்து விசேஷ பூஜை பண்ணுங்கள். மோதகம், அப்பம், பழம், தேங்காய் எல்லாம் நிறைய நிவேதனம் பண்ணி மனசு உருக வேண்டிக் கொண்டு அவர் மனசையும் உருக்கி அனுகிரகத்தை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். பொதுவாக விரதம் என்றால் பகலில் மட்டும் போஜனம் பண்ணிவிட்டு ராத்திரி உபவாசம் இருப்பது வழக்கம் என்றாலும் சில விரதங்களுக்கு பகலில் உபவாசம் இருந்துவிட்டு ராத்திரி போஜனம் பண்ண வேண்டும். இப்படி மத்தியானமெல்லாம் உபவாசம், பூஜை, பாராயணம் என்று இருந்துவிட்டு ராத்திரி ஆகாரம் பண்ணுவதுதான் நக்த விரதம் என்பது. நக்தம் என்றால் ராத்திரி என்று சொல்வது இதிலிருந்துதான். ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஒவ்வொன்று முக்கியம். சிவனுக்கு அபிஷேகம், விஷ்ணுவுக்கு அலங்காரம், பிள்ளையாருக்கு நைவேத்தியம். ஒரு குழந்தை என்றால் அது எப்போது பார்த்தாலும் have have என்று எதையாவது தின்னத்தான் பறக்கும். கத்தியா கபடாவா, வாயில் கொள்ளுமா கொள்ளாதா என்றில்லாமல் எதை பார்த்தாலும் வாயிலே அடைத்து கொள்ளத்தான் குழந்தை பறக்கும். அது என்ன விஷமம் பண்ணினாலும் அப்பிச்சி தரேன் என்றுதான் சமாதானப்படுத்துகிறோம். குழந்தை சுவாமியான பிள்ளையாருக்கு குறைவில்லாமல் கொழுக்கட்டை, அப்பம், பொங்கல், தேங்காய், பழ வகைகளெல்லாம் நைவேத்தியம் பண்ண வேண்டும். ஔவையாரும் அவரை ஸ்துதிக்க ஆரம்பிக்கும் போதே பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் என்று சாப்பாட்டில்தான் ஆரம்பிக்கிறாள். இப்படியே திருப்புகழிலும் எடுத்த எடுப்பில் கைத்தலம் நிறை கனி அப்பமோடு அவல் பொறி என்று சாப்பாட்டு தினுசுகளைத்தான் அடுக்கியிருக்கிறது. தேவர்கள் எல்லோரும் பிரம்மா சொன்னபடியே பிள்ளையாரை மனோவாக் காயங்கள் ஒன்றுபட்டு பூஜை பண்ணி வந்தார்கள். சமுத்திரத்துக்குள்ளே போய் சந்திரனை கண்டுபிடித்து நாங்கள் வேண்டிக் கொள்வது பெரிசில்லை, நீ தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்வதுதான் முக்கியம். விக்னேஸ்வரரும் அப்போது சடக்கென்று மனஸ் இறங்கி அனுகிரகம் செய்து விடுவார் என்றார்கள். அவமானம், கஷ்டம் ஆகியவை வந்தால் அவையே அகம்பாவம் பிடித்தவர்களுக்கு கொஞ்சம் நல்ல புத்தியை உண்டாக்கி விடுவது வழக்கம்.
சந்திரனுக்கும் இப்படி கொஞ்சம் நல்ல அறிவு உண்டாயிருந்தது. தேவர்கள் சொன்னபடி அவர்களோடு சேர்ந்து விக்னேஸ்வரரை பணிவோடு வழிபட ஆரம்பித்தான். கருணாமூர்த்தியான கணேசர் பிரசன்னமானார். பிரார்த்தனைக்கு செவி சாய்த்தார். பெரிய செவி, சூர்ப கர்ணம் என்று சொல்லப்படுவது. சூர்பம் என்றால் முரம். சந்திரன் பச்சாதாபத்தோடு மன்னிக்க சொல்லி பிரார்த்தித்தான். பெரிய மனசோடு பிள்ளையாரும் மன்னித்தார். சந்திரனை பார்க்கிறவர் அபவாதத்துக்கு ஆளாக வேண்டுமென்ற சாபத்தை ரத்து பண்ணினார், ஒரு சின்ன கண்டிஷனோடு. ஏன் அப்படியே ரத்து பண்ணாமல் ஒரு கண்டிஷன் போடுகிறேன் என்றால், என் வாயிலிருந்து ஒரு தரம் வந்துவிட்ட வார்த்தை எதுவும் அடியோடு வீணாக போகப்படாது. அதோடு கூட எந்த காரணத்துக்காகவும் கர்வப்படக்கூடாது. இவன் அழகுக்கு கர்வப்பட்டார் போல் வித்தை, செல்வம், அதிகாரம் முதலான எதற்கு கர்வப்பட்டாலும் உலகம் ஏறெடுத்தே பார்க்காத அவமான நிலைக்குத்தான் ஆளாக வேண்டி வரும் என்று ஜனங்களுக்கு என்றென்றைக்கும் ஞாபகம் இருப்பதற்காக இவனுக்கு துளி போரவாவது தண்டனை இருக்கத்தான் வேண்டும். ஆகையினால் என் ஆவிர்பாவ தினமான சுக்லபக்ஷ சதுர்த்திகளில் மட்டும் எவரும் சந்திரனை பார்க்கக்கூடாது என்றும், மீறினால் மித்யா அபவாதத்துக்கு ஆளாக வேண்டும் என்றும் ஆக்ஞை செய்கிறேன் என்றார். எப்போதுமே சந்திரனை பார்க்கப்படாதென்பதை பரம கிருபையோடு மாற்றி மாசத்தில் ஒரு நாள் மாத்திரம் பார்க்கப்படாது என்று செய்தார். அதை சுக்ல சதுர்த்தியாக வைத்ததால் தம்முடைய சம்பந்தம் நினைவு வரும்படியாக பண்ணினார்.